வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு. ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியாயிருக்கு. ரேஷன் அட்டையில் ஒரு சில மாற்றங்கள் செய்யணும்னு சொல்லி அப்டேட் வந்திருக்கு. இன்கேஸ் நீங்கள் அந்த அப்டேட்டை பண்ணாமல் போனீங்க அப்படின்னா உங்களுக்கான ரேஷன் பொருட்கள் ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதற்கு என்ன டேட்குள்ளே நாம் அப்டேட் பண்ணணும் அண்ட் என்ன அப்டேட் பண்ணணும் அப்படின்ற மொத்த தகவலையும் தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்ஸுமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போயிட்டு ஷேர் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பொருந்ததுலேருந்து நிறைய நிறைய புதிய அறிவிப்புகள், மகிழ்ச்சி அறிவிப்புகள்னு சொல்லி நிறைய ஏராளமான அறிவிப்புகள் வெளியாயிட்டிருக்கு. அதுவுமே மத்திய மற்றும் மாநில அரசுகள் ரெண்டு பேருமே வெளியிட்டு இருக்காங்க. அந்த நிலையில இப்போ ரேஷன் அட்டைக்கு ஒரு முக்கிய அறிவிப்பா, அதிர்ச்சி தரும் அறிவிப்பா இப்போ இந்த அறிவிப்பு வெளியாயிருக்கு. அதாவது ரேஷன் அட்டைதாரர்கள் எத்தனை பேர் இருக்கீங்களோ அவங்க அனைவருமே அவங்களோட அட்டையில் எத்தனை பேர் வந்து இருக்கோ அவங்க அனைவருமே ரேஷன் கடைக்கு போயிட்டு அவங்களோட கைரேகையை வந்து பதிவு செய்யணும் அப்படின்ற மாதிரி இப்போ ஒரு தகவல் வெளியாயிருக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா ரேஷன் கடையில் இருக்கக்கூடிய பாயிண்ட் ஆஃப் சேல் அப்படின்ற இயந்திரத்தின் கருவியோட உதவி கொண்டு தான் அனைவருமே இந்த கைரேகையை வைக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இன்கேஸ் நீங்கள் வைக்காம போறீங்க அப்படின்னா உங்களோட ரேஷன் பொருட்கள் அனைத்தும் வந்து ரத்தாயிடும், போடுறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே கம்மிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா வருகின்ற பிப்ரவரி இருபத்தி ஒன்பதாம் தேதிக்குள்ள அனைவருமே ரேஷன் கடைக்கு போயிட்டு அவங்களோட கைரேகையை பதிவு செய்யணும். இன்கேஸ் அப்படி பதிவு செய்யலை அப்படின்னா பொருட்கள் ரத்தாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கிறதா சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ யாரெல்லாம் வந்துட்டு கைரேகை வைக்கலையோ கைரேகை வந்து வைக்கிறதுக்கு பாருங்க, அப்போதான் பொருட்கள் கிடைக்கும். இன்னொரு முக்கிய அறிவிப்பாக பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ரேஷன் கடையில் பாமாயில் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க அனைவருக்குமே. இது வந்து பார்த்தீங்கன்னா பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கொடுக்க போகிறதா ஒரு முக்கிய அறிவிப்பு வெளியாகிருக்கு. அதுவுமே பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஒரு லிட்டர் அறுபது ரூபா அப்படின்ற வீதத்தில் வந்து கொடுக்க போகிறதாகவும் சொல்லியிருக்காங்க. ஆனால் எப்போ கொடுப்பாங்க அப்படின்ற தகவல் எதுவுமே இன்னும் சொல்லலை. இன்கேஸ் இதுக்கு மேலே வந்து ஃப்யூச்சரில் அப்டேட் பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ரே அதாவது பாமாயிலுக்கு பதிலாக தேங்காய் எண்ணெய் கொடுத்தா நல்லா இருக்குமா அப்படிங்கிறத. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலான ration card update, PAN card, Aadhaar card அப்டேட்லாம் நம்ம சேனலில் உடனுக்குடனே வெளியாயிட்டிருக்கு. வேணுங்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க, ஷேரும் பண்ணி விட்டுருங்க. Thank you for வாட்சிங்.